இல்லை இந்த ஆக்சுவலாக டி மாண்ட்டி ஃபஸ்ட்டு பார்ட்டு முடிஞ்சோன்னே அந்த படத்துக்கு நாங்களாம் எதிர்பார்க்காததை விட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிது அந்த படம் முடிஞ்சோனே லைக் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கழிச்சு நான் தான் அஜய்கிட்ட ஃபோன் பண்ணி ஐ திங்க் நம்ம பார்ட் டூ எடுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த பார்ட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்குன்னும் போது அவர் என்ன சொன்னார் நம்ம பார்ட் வந்து ஒரு வெறும் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்த்து இல்லாமல் ஒரு நல்ல கதை அமைஞ்சால் மட்டும் எடுப்போம் அப்படின்னாரு அப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு ஒரு நாள் சொன்னார் ஒரு நல்ல லைன் வந்து ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு அப்படி தான் இந்த ப்ராஜெக்டே ஸ்டார்ட் ஆச்சு இந்த ப்ராஜெக்டை ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணது வந்துட்டு அஜய் அப்புறம் ஒயிட் நைட் என்டர்டெயின்மெண்ட் மணி அண்ணனும் காசி சாரும் தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்புறம் படிப்படியாக அது வளர்ந்து கடைசியில் வந்து ஒரு படம் வந்து வெளியில் ரீச் ஆடுறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் ஒன்று தேவை அதுக்கப்புறம் பாபி சார் வந்ததுக்கப்புறம் இப்போது

ஃபர்ஸ்ட் பார்ட் யூஷுவலா மற்ற படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அந்த ஒரு ஃப்ரான்சைஸை யூஸ் பண்ணிப்பாங்க பட் வேற ஒரு ஸ்டோரி வேற ஒரு காலமாக போவாங்க அப்படி போகாமல் நம்ம அந்த ஸ்டோரி எந்த இடத்துல விட்டோமோ அதுலருந்து ஒரு ஒன்று பண்ணி ஒரு ஃப்ரான்ச்சைஸாக பில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்கோம் ஸோ படம் ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகுது பார்த்து நீங்களும் நான் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் சொல்லுவேன் அதாவது ஃபர்ஸ்ட் அஜயிட்ட அந்த படத்தை பத்தி

அதாவது அருள்நிதி ஆபீஸ்ல எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு ஒரு ஷார்ப்பான பார் ஆக்டர் இதுக்கப்புறம் ப்ரீயாவுடைய பர்ஃபார்மென்ஸ் தெரியும் லைக் அருண்ஸ் சார் அர்ச்சனா எல்லாரும் வந்து இஸ் எ வெரி வெரி குட் டீம் வித் த அமேசிங் ஸ்டோரி அந்த இது மட்டும் இல்ல இது வந்து ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா நான் பார்த்தேன் இது வந்து அந்த மியூசிக் எப்படி இன் கார்ப்பரேட் ஆகிருக்கு விஷுவல் எஃபெக்ட் இன்னோ த க்ராஃபிக்ஸ் அரௌண்ட் ஒரு பார்த்தது வந்து ஒரு ஹாலிவுட் லெவல்ல நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு கிடைக்கிற மாதிரி ஒரு மூவியா இருந்துச்சு அதனால பிக் பண்ண சொல்ல வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டாக இருந்துச்சு அது அது வந்து நீங்க எல்லாமே ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து தியேட்டர்ல பார்க்கற தெரியும் அதாவது இது வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஒரு பயங்கர ஸ்டோரி அதுக்கப்புறம் டீம் அமேசிங் டீம்

ரொம்ப ப்ரா படம் எல்ல படத்துக்கும் நம்பிக்கையை கொடுத்துழைக்கிற மாதிரி இதுலயும் பெரிய டீம் அழிச்சிருக்கோம் படத்தை உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியிட்டுரும்

ஹாப்பி உங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட நிறைய பேசியிருப்பாரு என்ன விட உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் பத்தி அதான் சார் இப்போ அதெல்லாம் வந்து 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 நல்ல அது ஹாரர் காமெடி இந்த இல்லாம ஒரு பயன்படுத்துறதுக்கான ஒரு காலம் அதே பேட்டர்னில் தான் நாங்கள் கான்ஃபிடண்டாக இருக்கோம் நல்லா வந்திருக்கு ஒரு அதான் இது வந்து தியேட்டரில் பார்க்கும்போது கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு தியேட்டரில் பார்த்தா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் முன்னாடி இப்போ ஹாரல் மூவி எந்த அளவுக்கு கிடைக்கும் சார் இப்போ இங்கிலீஷ்ல ஈவீன் டேட் எல்லாம் வந்து பயங்கரமாக மியூசிக் எல்லாம் போட்டு இது பண்ணாங்க தமிழ் படம் அந்த அளவுக்கு அதே இதில் கொண்டு வரும் இல்லை சார் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கரெக்டாக எடுத்த எல்லா படங்களும் ஹிட் நீங்கள் தமிழில் கரெக்டாக எடுக்கப்பட்ட பெய் படங்கள் எல்லாமே ஹிட் நீங்கள் வியாவரமலம்ஸ் பாருங்கள் மாயா பாருங்கள் இந்த மாதிரி வந்த எல்லா இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ டூ வீக்ஸ் முன்னாடி போய் பேச்சின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்தாங்க அதுவும் ஹிட் ஸோ ஹாரர் அந்த பியூர் ஹாரர் ஜானருக்கு எப்பவுமே ஒரு ஃபேன்ஸ் குளோபலாக இருக்காங்க அது கரெக்டாக பண்ணால் அது எப்பவுமே சக்சஸான ஒரு ஃபார்மலாக தான் அந்த பெய்ய நம்பிக்கை எல்லாம்

படத்தில் வந்து அருள்ரோ அப்புறம் வந்து அப்புறம் அர்ச்சனா சார் சேர்றது அருண் பாண்டியன் சார் இருக்காங்க இதை தவிர மீனாட்சின்னு ஒருத்தவங்க ஒரு முக்கியமான கேட்டிங் காஸ்ட்டாக இவ்வளோதான் பேசிக்கும் பட் டெக்னீஷியன்ஸாக சாம்சியஸ் மியூசிக் ஸ்கோர்ட் பண்ணியிருக்காங்க ஹரீஷ் கவின்றவர் தான் டிஓபி

புது அந்த மாதிரி கண்டிப்பா இருக்கு சார் நிறைய இருக்கு ஆக்சுவலா இது இப்போ அந்த ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம் அந்த படம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல அது அவ்வளோ பெரிய சக்சஸ் ஆகும் எல்லாருக்கும் எவ்வளவு பிடிக்கும் நம்ம எதிர்பார்க்கல பட் அப்படி ஒரு ஒரு இது அது அது ஒரு ரெக்கக்னேஷன் அது கிடைச்சிருச்சு இப்போ திரும்ப நம்ம அதை பண்றோம் அப்படின்னா நம்ம அதை சர்பாஸ் பண்ற மாதிரி ஒரு விஷயம் என்னை கிடைக்கிதோ அப்போ பண்ணலான்றதால தான் இந்த ஒரு நைன் இயர்ஸ் வெயிட் ஸோ ஒரு ஒரு சில புது இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் கிடைச்சிச்சு ஒரு ஒரு புது களத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா கிடைச்சிச்சு ஸோ சார் அப்படிலாம் கிடையாது சார் ஆக்சுவலாக நாங்கள் சம்மர்லேயே இந்த படம் ரிலீஸ் பண்ண வேண்டியது அஜய் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளியரா இருந்தார் இது மாதிரி வந்து சிஜி வந்து நல்லா வந்தே ஆனும் ஏன்னா ப்ரீவியஸ் மூவி வந்து அவர் பண்ணியிருக்காரு ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் இந்த படத்தில் சிஜி நல்லா வந்தே ஆகும் ரெண்டாவது ஒரு ஆர்டர் படம் பண்ணும்போது சிஜி ரொம்ப முக்கியம் அதுவும் எங்கள் படத்தில் வந்து எயிட்டி பர்சன்ட் ஃப்ரேமில் ஐ திங்க் சிஜி இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்பட்டுச்சு அதே மாதிரி பாபி சருவும் படம்லாம் பார்த்துட்டு அவர் என்ன தான் அவங்க முன்னாடியே வந்து ப்ராஜெக்ட் வீட்டில் கம்மிட் ஆனாலும் அவங்க படம் பிடிச்சிருக்குன்றனால சிஜிக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க அந்த ஸ்பேஸ் அவர் கொடுத்தாங்க அதனால தான் நாங்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரும் பர்பஸா வரல ரெண்டாவது ஆகஸ்ட் இப்போ என் படமே நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன் எந்தே வேற ஒரு படமாக இருந்திருந்தா நான் கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சு வந்திருக்க மாட்டேன் இப்போ இது ஃபஸ்ட் பார்ட் வந்து நல்லா வெளியில் போய் பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு ஸோ அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அதே மாதிரி நாலு நாள் லீவ் வருது ஸோ அதனால தான் வரும் எனக்கு என்னன்னா மனசால வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும் நம்ம படமும் நல்லா பண்ணணும் அந்த படம் ஆப்வியஸா நல்லா பண்ணும் அதுல விக்ரம் சார் இருக்காரு சோ இந்த ரெண்டு படமுமே இந்த நாலு நாள் நல்லா பண்ண அப்புறம் ரகு தாத்தா வருது அந்த படமும் நல்லா ஓடணும் இந்த மூணு படமும் நல்லா பண்ணுச்சுன்னா அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது பாபி சார் மாதிரி இன்னும் நிறைய பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவாங்க அனைவருக்கும் வணக்கம் என்னன்னா இந்த படம் ஏன் ஒரு இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் வர்றதுக்கு ரீசன் முதல்ல இதுக்கு பேசிக் ஹைப் இருக்கு தென் படம் இவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க இது பேய் படம் இல்லை இதில் நிறைய இமோஷன் இருக்குது அந்த இமோஷன் பாட்டு தான் இந்த பேயை ஒரு அந்த படத்தை பெரிய வெற்றியாக்கும் ஸோ அது அதே மாதிரி நார்மலாக ஒரு ஒரு கோஸ்ட் ஃபில்ம் ஒரு ஹாரர் ஃபிலிம்னால் யாராவது சாமியார் வருவாங்க இல்லைன்னா ஒரு எங்கேதோ மந்திரவாதி பிடிச்சிட்டு வருவாங்க அப்படி தான் எல்லாம் இருக்கும் இப்படி இது அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த ப்ரெசென்டேஷன் அந்த இதில் பண்ண செலவு டெக்னிக்கல் செலவு இதெல்லாம் பெரிய கிராண்டியராக இருக்கும் இது நிச்சயமாக எல்லா ஆடியன்ஸும் சாட்டிஸ்ஃபை பண்ணும் இட் இஸ் நாட் ஓன்லி கோஸ்ட் ஃபில்ம் ஒரு பேய் படம் ஐயோ பின்னால் இருந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு பயப்படுத்த அப்படி கிடையாது நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன அதே மாதிரி இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு காரணம் நம்ம டேரக்டர் எனக்கு இந்த கதை சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தம்பி கூட அப்புறம் அருள்நிதி கூட இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு பிரியா பவானி சங்கர் தென் பாபி ப்ரொடியூசர் ஹூ அ ரியல் ப்ரொடியூசர் வெறும் நம்பர்ஸை பார்த்துட்டு பண்ணுறது இருந்துச்சுன்னா பணம் இவ்வளோ போட்டுட்டோம் இதுக்கு மேலே லாபம் பார்க்கணும் அந்த ஒரு ஸ்கேல்ல இல்லாமல் லெட்டஸ் கோ பியாண்ட் ஸோ அந்த ஒரு கிராண்டியர் இந்த படத்தில் கண்டிப்பாக ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பாக இந்த ஆடியன்ஸுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் பண்ணும் அதில் டவுட்டே கிடையாது வித் ஃபேமிலி பார்க்க வேண்டிய படம் இந்த படம் ஒரு ஒரு ஒன் ஆஃப் தி க்ளாசிக் ஃபில்மாக இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது நிறைய கிளாசிக் ஃபில்ம் நான் பண்ணியிருக்கேன் எங்களோட இணைந்த இல்ல அந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் பேசப்படுற மாதிரி இந்த படம் கண்டிப்பா எனக்கு பேசப்படும் எனக்கு மட்டும் இல்ல இங்க இருக்க எல்லாருக்கும் பேசப்படும் நிச்சயமா இந்த படத்தை ஆகஸ்ட் 15th தியேட்டர்ல வந்து பாருங்க நன்றி வணக்கம் இது ஒவ்வொரு வார்த்தைகளோ பத்தி நெகட்டிவ்வா பச்சியோ இல்ல சார் அது அவங்க அபிப்பிராயத்தை வெளில வந்து சொல்ல போறாங்க ஒரு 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 அபிப்பிராயம் இருக்கும் ஒரு படம் பார்க்கும் நான் இந்த ரிவ்யூஸ் எப்படி பாக்குறேன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும்போது போது நான் இவரும் பயங்கர பிரஷரா இருந்தார் ரிலீஸுக்கு முந்தினால் அது சொல்லாம அதை சொல்லாம சொல்லிட்டு சொல்லிடலாம்ல ஓகே அது என்னன்னு நீங்க அப்புறம் அவர் தனியாக கேட்டிருக்க ஸோ அது நீங்கள் எப்படி கேட்காம விட போகிறீங்க ஸோ அப்போ வந்து அவரும் டென்ஸ்டா இருந்தாரு நானும் டென்ஸ்டா இருந்தேன் எனக்கு வந்து எனக்குமே வந்து ஒரு மௌனகுரு முடிச்சுட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணும்போது ஒரு பெரிய இட்டு தேவைப்பட்டுச்சு அப்புறம் அந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன மார்னிங் வந்து கொஞ்சம் வெளியில ஒரு மாதிரி தான் வந்துச்சு பட் ஈவினிங்க்கப்புறம் அந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் சரசர சரசரன்னு பாசிட்டிவா இருந்துச்சு நான் என்ன பண்ணுவேன்னா எப்பெல்லாம் நான் டவுனா இருக்கேனோ டிமாண்டி பப்ளிக் ரிவ்யூன்னு போட்டு அதுல எல்லாரும் அந்த படத்தை பாராட்டுறதை பார்த்து நானே கண்கலங்கி என்னை இம்ப்ரூவ் பண்ண அவர் என்ன மாட்ட மாட்டான்ற மாதிரி பாவம் பாக்குறீங்க ஆனா எங்களுக்கு தெரியும் என்ன சார் கரெக்ட் தனிப்பட்ட முறையில கேக்குறீங்களா சார் எல்லாரும் மனுஷங்க தானே இப்போ உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி நடிகர்களுக்கும் செய்யும் தானே அது அதுதான் அதான் கேட்டாங்க கஷ்டமா இருக்கான்னு சொல்லிட்டு டெஃபினட்டாக நெகட்டிவ் ரிவ்யூஸ் பிரச்சனை இல்லை சார் ரிவ்யூங்கிறது படத்துடைய ரிவ்யூ இல்லை க்ரிட்டிசிசம் அது எல்லாமே ஓகே தான் நம்ம அட்ரஸ் பண்ணது வந்து டெஃபினட்டாக பத்திரிக்கை நண்பர்கள் அவங்க படத்தை பற்றி சொன்ன ரிவ்யூவோ இல்லைன்னா அவங்களுடைய கருத்தோ அதுக்கு எதிரான விஷயத்தை பற்றி நம்ம பேசலை அந்த யூடியூப் இன்டர்வியூவில் நம்ம சொன்னது டிஜிட்டல் மீடியாவில் எல்லாருக்கும் ஒரு முகமே தெரியாம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா ரொம்ப பர்சனலா அட்டாக் பண்றது அதைதான் பேசணும் சோ யூ ஆர் ஃப்ரீ நாங்க வில் பி வெரி ஹாப்பி நீங்க படம் பார்த்துட்டு உங்களுக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ ரிவ்யூ இஸ் அ ரிவியூ அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது உங்ககிட்ட இருந்து என்ன கருத்து வருதோ அதை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அதை சரி செஞ்சுக்கிட்டு அடுத்து வளர முடியும் அதனால அது நம்ம நம்மள மாதிரி உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கான பதில் கிடையாது அதாவது திருப்பியும் நான் போகிறது வந்து இந்த குவாலிட்டி ஆஃப் தடக்ட்டு வச்சு தான் நான் இருப்போம் இந்த பிரம்மாண்டம் அருண் சொன்ன மாதிரி இது பெரிய லெவலில் பண்ணோம்னு நாங்கள் பண்ணியிருப்போம் ஃபுல்லாக எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் வந்து ரொம்ப ஐ மீன் அவங்க அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல வந்து ரொம்ப அதாவது வெரி ப்ரொஃபெஷனல் ஆர்கனைசேஷன் அதாவது டிரான்ஸ்பரன்சி எல்லாத்துலேயுமே வந்து எங்களுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல பார்ட்னராக இருப்பாங்க ரிலீஃப் பார்ட்னராக இருப்பாங்க டீம்ஸ் ரொம்ப நல்லா நம்ம ஒர்க் பண்ணிருக்கோட்

பத்திரிக்கை மற்றும் ஊடக சகோதரருக்கு வழக்கு வணக்கத்தை நினைச்சார் இது டிமாண்டி காலனி டூ இந்த படம் வந்து எனக்கு வந்து மகான் சாப்பாட்டை பரம்பரை பார்த்துட்டு அஜய் ஞானமுத்து வந்து எனக்கு கூப்பிட்டு அந்த கதையை சொன்னார் அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது எனக்கு இப்போ டிமாண்டி காலனி ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஸோ யார் இந்த மனுஷன் இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு வந்து பய பயமாக வேறு லெவலில் ஒரு பயத்தை பொதுவாக பேய் படனாலே பொண்ணுங்க தான் அந்த மாதிரி இருக்கும் இது பசங்களை வச்சு ஒரு மிரட்டி இருக்கு அப்படியில் இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருது அப்போ சார் நான் மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரோல் இந்த ரோல் ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எனக்கு வந்து ஆஸ் ஏ முத்துக்குமாராக வந்து வேறு ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப்ல ஒரு பார்வையாளையில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கேன் அவர் என்ன சொன்னாரோ அதை நான் சரியாக பண்ணியிருக்கேங்கிறத நம்புகிறேன் நிச்சயமாக அந்த படம் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் பாபி சார் அண்டு மனோஜ் சார் வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலில் கொண்டு போய்ட்டுருக்காங்க ஸோ அவங்களுக்கு பெரிய தேங்க்ஸ் வேறு லெவலில் வந்திருக்கு அப்புறம் அருள் அருள் கூட ஒர்க் பண்ணுறது என்னுடைய ஜேர்னி இப்போல்லாமே அருள் சார் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த கதாபாத்திரம் ஸோ அதனால் ரொம்ப அவர் சின்ன சின்ன விஷயங்கள்ல அவர் ரொம்ப இன்டென்சிவாக ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டராக நான் பார்க்குறேன் அருள் சாரை அதே ஈக்குவலான கேரக்டர் தான் பிரியா பகவானீசா இருக்கும் ஸோ அவங்களும் இதை சரியாக பண்ணிடுறாங்க ஸோ இந்த கேன்வசஸ்லாம் சார் அன்பன்னு சார் கூடலாம் வேலை செஞ்சது தான் ரொம்ப ஞாபகம் நான் இணைந்து கையில் அவர் பார்த்து நான் மிரண்டிருக்கேன் ஸோ அதான் வந்து இப்படி மனுஷன் கூடலாம் வேலை செய்யும் போது ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன் ஸோ மீனாட்சி அந்த அர்ச்சனா அப்புறம் இதில் கேமரா ஒர்க்கு ரொம்ப பய பயங்கரமாக இருந்திருக்கு ஸோ எல்லாேருக்கும் இந்த நேரத்தில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற பெரு நம்பிக்கை எங்கள் டீம் எல்லாருக்கும் இருக்குது ஸோ உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி வாழ்த்து சொல்கிறேன் நன்றி நன்றி எல்லாருக்கும் நான் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நான் வந்து பார்த்து பயந்து தூக்கம் இல்லாம இருந்தேன் நினைச்சு பார்க்கல டி காலனி டூல நான் ஒரு பார்ட்டா இருப்பேன் ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க சாருக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ் இந்த படத்துல ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது ஏன்னா இதனோட முதல் படம் அப்படின்றதுனால எப்படி ஒரு படம் உருவாக்குறாங்க எப்படி எல்லாரும் இதுக்காக உழைக்கிறாங்க அப்படின்றத என்னால அதனால முடிஞ்சது இத்தனை ஒரு ஆடியன்ஸா தியேட்டர்ல போய் உட்காந்து கை தட்டி விசில் அடிச்சுட்டு இருக்கும் போது அந்த அது பின்னாடி இருக்கிற அந்த கஷ்டம் தெரியல பட் இந்த இந்த செட்ல என்னால அத பார்க்க முடிஞ்சது ஹவு பீப்புள் ஆர் ஒர்க்கிங் ஃபார் இட் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு அண்ட் ஆஃப்

உலக அளவுல வந்து ஒரு பெரிய ஜாம்பவானான ஒரு பாபி பாலச்சந்திரனுடைய ப்ரொடக்ஷன்ல ஒரு ஃபர்ஸ்ட் வெஞ்சர் என்ன நடந்தாலும் சரி நான் குவாலிட்டி அண்ட் சிஜில வந்து காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன் படம் வந்து பொதுமக்களுக்கு போய் சேரும் போது இது நான் வந்து எட்டு வருஷம் முன்னாடி ஒன்பது வருஷம் முன்னாடி எடுத்த ஒரு படத்துக்கும் இப்போவுக்கும் டெக்னாலஜி வைஸ் என்ன டிஃபரன்ஸ் இருக்கோ அதை நான் யூஸ் பண்ணி இந்த படத்தை பிரம்மாண்டமா எடுத்தே தீர்வேன்னு நினைச்ச ஒரு அஜய் என்ன ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாலும் உலக அளவுல எங்க தமிழர்கள் இருக்காங்களோ சினிமா ரசிகர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் அருள்நிதி ஒரு படத்துல நடிச்சா அதுல கண்டிப்பா ஏதோ ஒன்று டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்லையும் ஆக்டிங்லையும் டெடிகேஷன்லையும் காம்ப்ரமைஸே பண்ணாத ஒரு ஹீரோ அடுத்தது ஹண்ட்ரட் பர்சன்ட எப்பவுமே ஒரு படத்துக்கு ஆஹ் கொடுக்குற ஒரு பிரியா பவானி சங்கர் அவங்க எப்பவுமே படத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவுல வந்து வலுவூட்டியிருக்காங்க அப்புறம் ஒரு ப்ரொடியூசராக இருக்கட்டும் ஒரு ஒரு ஹீரோவாக இருக்கட்டும் ஒரு ஆக்டராக இருக்கட்டும் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும் எதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு அக்ரெசிவ் ரோல் மாடலான ஒரு அருண் பாண்டியன் சார் அதுக்கப்புறம் முத்துக்குமார் சார் அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு படத்தில் அவருக்கு ஒரு வித்தியாசமான பர்ஃபார்மன்ஸ் அர்ச்சனாவுக்கு வந்து இது ஒரு டெபியூ பர்ஃபார்மன்ஸ் அவங்களும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுற இந்த படம் கண்டிப்பாக பிரம்மாண்டமாக தான் இருக்கும் நான் ஒண்ணும் சரி நான் நான் வந்து பாபி பாலச்சந்திரனுக்காக ப்ராஜெக்ட் வந்து அவருடைய காசி சார் அதுக்கப்புறம் அஜய் பாபி சார் எல்லாரையும் கம்ஃபர்டபுளா வச்சு இந்த ப்ராஜெக்ட்டை வந்து வெளியில கொண்டு வந்தது கம்பெனி நடத்துல பாபி பாலச்சந்திரனுக்கு ஹெட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியா இருக்கேன் ஓகே பிடிஜி யூனிவர்சல் கம்பெனில ரெண்டு பாயிண்ட்டுங்க ஒண்ணு இந்த படத்தை வந்து சாதாரண ஒரு ஹாரர் சினிமாவே நினச்சிடாதீங்க ஒரு ஒரு வீடு அதுக்குள்ள ஒரு ஒரு லேடி அவங்க தான் பேய் அந்த மாதிரி இல்லாம படம் ஃபுல்லா எக்கச்சக்கமா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கு அவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்டோரி லைன் ரெண்டாவது வந்து இந்த படத்தை எதுல வேணா பார்க்கலாம் ஓகே டிவியில பார்க்கலாம் போன்ல பார்க்கலாம் லேப்டாப்ல பார்க்கலாம் ஆனா இங்க தேட்டர்ல இதை வந்து பார்க்காம விட்டிங்கன்னா யூஆர் மிஸ்ஸிங் சம்திங்

மாடிங்க. யாரேங்க கேக்குதா கேக்குது ஓகே என்னன்னா அப்போ டெக்னாலஜி இவ இல்லை என்ட்ரல் சிக்னல்ல மேல இருந்து கீழ குதிக்கணும்னா நான் தான் குதிக்கணும். அப்போ அந்த 그린 மேட் போட்டுட்டு பின்னாலக் கிடையாது. ஆனாலும் இப்போ இருக்கிற ஸ்ட்ராட்டஜியலியும் இப்போ இருக்கிற ஒரு டெக்னாலஜியும் எவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணணுமோ அது பண்ணால் டஃப் ஜாப் தான் அந்த ஜாப் தான் அஜய் பண்ணியிருக்காரு அந்த ஜாப் தான் இந்த படம் உங்களுக்கு வேறு ரேஞ்சில் கொண்டாந்து கொடுக்கும் இந்த படத்தை ஆரம்பிக்கும்போது ரொம்ப சிறுசாக தான் ஆரம்பித்தாங்க காசி பாண்டியனும் சுப்பிரமணியம் ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் இதை வேறு ரேஞ்சில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க கண்டிப்பாக அந்த டைமோட அது எல்லாரும் ஓல்டு இஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க எல்லாம் எனக்கு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லோரும் நம்ம கூட தான் இருப்பாங்க பட் அப்படி கிடையாது டெக்னாலஜி மாறிட்டே வருது வி ஹாவ் டு அடாப்ட் அந்த அடாப்ஷன் இந்த ஃபிலிமில் இருக்குது அந்த கிராண்டியர் இந்த ஃபில்மில் இருக்குது ஸ்பெஷலி சொல்ல போனால் சாம் சிஎஸ் அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அது இல்லாமல் ஹரீஷ் சினிமாட்டோகிராஃபர் ஃபென்டாஸ்டிக் ஜாப் அவர் செட்டில் இருந்தால் பேசவே மாட்டார் இன்னொரு பேய் மாதிரி தான் சைலண்டாக இருந்து வேலையை பார்த்துட்டு இருப்பாரு ஸோ அந்த மாதிரி இந்த ஃபிலிம் டெக்னாலஜி வைஸ் இட் இஸ் அப்கிரேட் தேங்க்யூ வெரி மச் ஃபோன் வந்து தேஜாவும் டைரி இருபதாயிரம்

உங்க நம்பர் மட்டும் தாங்க சார் அந்த ஐடியா வந்தானே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன் அப்போ உங்களை சஜஷன் கேட்டுட்டு தான் முடிவே எடுப்பேன் இல்ல இது படத்து சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குனால இல்ல இப்போ இவ்வளவு நேரம் இவங்க எல்லாரும் பேசியிருக்காங்க அதை பத்தி சரி கண்டிப்பா ஃபஸ்ட் பார்ட் ஃபர்ஸ்ட் பார்ட் எனக்கு ஒருத்தவங்க நேற்று ஏதோ ஒரு அஜய் ஏதோ ஒரு ப்ரொமோ வீடியோ போடும்போது அதில் ஒரு இதாக அடிச்சிருந்தாங்க ஃபஸ்ட் பார்ட்டுக்கு வந்து இன்ட்ரல் பிளாக்கும் அதுக்கப்புறம் கிளைமேக்ஸும் பயங்கரம் பேங்காக இருக்கும் அதை வந்து செகண்ட் பார்ட்டு செஞ்சிருவோம் செஞ்சிட்டாலே செகண்ட் பார்ட்டு மிகப்பெரிய ஹிட் ஆகிரும் கண்டிப்பாக இதுலயும் அந்த இன்ட்ரல் பிளாக்கும் கிளைமேக்ஸும் பயங்கரமாக வந்திருக்கு அதை தாண்டியும் அதுக்கு நடுலையும் நிறையா விஷயங்கள் பிரம்மாண்டமாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபாலோவாக டிமாண்டியா ஃபாலோ பண்ற ஆடியன்ஸ் கண்டிப்பா இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும்